இவர் இவர் தலைவரோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருப்பவர். துறைமுகத்தில் ஒரு ஃபேக்கல்டியாக இருப்பதால் ஆர்டிஐ ஆக்ட், டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ் மற்றும் லீகல் மேட்டர்ஸில் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் பற்றியும் மற்ற புத்தகங்கள் பற்றியும் நிறைய வாசிக்கக்கூடியவர். இவரது தாத்தா அவரது வீட்டிலேயே நூலகம் வைத்திருந்தாராம். அதனால் சின்ன வயதிலேயே புத்தகங்கள் வாசிக்கும் பழக்கம் இவரை தொற்றிக் கொண்டது. இவரது திறமைக்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாக இருப்பது புத்தகம் வாசிப்பும் என்பது பெருமைக்குரியது. இப்படி திறமைகள் கொண்டிருக்கும் நண்பர் திரு ஆனந்த் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
நன்றி காளிதாஸ். அனைவருக்கும் வணக்கம். இம்மூன்று புத்தகங்களை திறனாய்வு செய்யும் திறன் எனக்கு இல்லை. ஆனால் இப்புத்தகங்களை ஆசிரியர் எழுதும் போதும் வெளிவந்த பிறகும் எனக்கும் தமிழ்ச்சங்க தலைவர் இந்நூல்களின் ஆசிரியர் புத்தக பித்த பித்தருடன் நடந்த உரையாடல்கள் மூலமாக எனக்கு தெரிய வந்த சில கருத்துக்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள முன்வந்துள்ளேன். இது புத்தகத்தில் இல்லாத விஷயங்கள். அதற்கு முன்பாக தமிழ்ச்சங்கத்திற்கு இரண்டு மாபெரும் வெற்றிகள் என்றே நான் கூறுவேன். கடந்த ஆறு மாதங்களில் கிடைத்துள்ளது. அது என்ன என்று நான் முதலில் பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் நமது வருடாந்திர பட்ஜெட் மிகவும் குறைவாகவே இருந்தது. நமது செலவுகளை சமாளிக்க கஷ்டப்பட்டு சமாளித்துக் கொண்டிருந்தும் பொருளாளருக்கு தெரியும். அதை மூன்று மடங்காக டீம் அவர்களின் பரிந்துரையின் பேரில் நமது சேர்மன் உயர்த்தி கொடுத்துள்ளார். அதற்கு நன்றி தெரிவித்திருக்கிறோம். இரண்டாவதாக, சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம் ஆரம்பித்து அறுபது வருடங்கள் ஆகிறது. வைர விழாவின் சார்பாக ஒரு டாக்குமெண்ட்ரி பிலிம் ஆவணப்படம் எடுக்க டீம் அவர்களின் பரிந்துரையின் பேரில் எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் இன்று துறைமுகத்தில் திரைப்படம் எடுக்க ஒரு நாளைக்கு இரண்டு லட்சம் ரூபாய் என்று நினைக்கிறேன். ஆவணப்படம் எடுக்க சேர்மன் நமக்கு அனுமதி அளித்துள்ளார் என்பதை மிகவும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் முதற்கட்டமாக சில முக்கியமான தமிழ்ச்சங்க தலைவர்களையும் நாங்கள் பேட்டி காண ஆரம்பித்துள்ளோம். வெகு சீக்கிரம் முடித்து விடுவோம். மூன்றாவதாக எங்களுக்கு ஒரு கோரிக்கை உள்ளது. டிஎம் அவர்களுக்கு இதை சமர்ப்பிக்கிறோம். அவர் அறிவுரையின் பேரில் நாங்கள் ஒரு சென்னை துறைமுகத்தோட வெப்சைட்ல வலைத்தளத்துல சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்திற்குன்னு ஒரு ஒரு லிங்க் கேட்டிருந்தோம். அவர் தான் எங்களுக்கு அந்த அறிவுரை வழங்கினார். அதுவும் லெட்டர் சமர்ப்பித்துள்ளோம். நூத்தி ஐம்பது ஜிபி கேட்டிருக்கிறோம். தமிழ்ச்சங்க நிகழ்ச்சிகள் அனைத்தையும் அதில் பதிவேற்றம் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அது சீக்கிரம் என்று உங்கள் தயவில் கிடைக்கும் என்று நம்பிக்கை தெரிவிக்கிறோம் சார்.
இப்பொழுது ஆசிரியரின் முதல் புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன். அறிவுரை அல்ல, அக்கறை. ஒரு ஆசிரியரின் நற்பெருமைகளை இதைவிட விளக்கமாக, வெகு சிறப்பாக, அழுத்தம் திருத்தமாக நான் எந்த புத்தகத்திலும் படிக்கவில்லை. இது சம்பந்தமாக பேசும் பொழுது ஆசிரியர் ஒரு சம்பவத்தை நினைவு கூர்ந்தார். அவருக்கு தெரிந்த ஒரு, அவருக்கு மிகவும் நெருக்கமான உறவினர் என்றே கூறலாம், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி டாப் த்ரீல இருக்கு இந்தியாவில். அது அந்த கம்பெனியோட சிஇஓ, அப்போதுதான் அவருக்கு சிஇஓ ஆர்டர் கையில கிடைச்சிருக்கு. கையில கிடைச்ச உடனே அவர் செய்த முதல் காரியம் என்ன தெரியுமா? அந்த அந்த செய்தி தனக்கு கிடைத்த அடுத்த நிமிடம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள தன்னுடைய ஆசிரியருக்கு அதை தொலைபேசியின் மூலம் பகிர்ந்து கொண்டார். அவர் ஆசிரியரின் மீது வைத்திருந்த பற்றும் மரியாதையும் தெல்ல தெளிவாக தெரிகிறது. அதை ஆசிரியர், இந்த நூலின் ஆசிரியர் புத்தக பித்தர் எனக்கு பகிர்ந்து கொண்டார். அவர் எனக்கு மேலும் ஒரு விஷயத்தையும் கூறியுள்ளார். எந்த சமுதாயம் தனது ஆசிரியர்களை மதிக்கின்றதோ அமுது அந்த சமுதாயமே தழைக்கும் என்று கூறினார். நீங்கள் எந்த சமுதாயத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், அவர் கூறியது உண்மைதான் என்று உங்களுக்கே தெரியும். அவர் அவர் மேலும் ஒரு ரகசியத்தை பகிர்ந்து கொண்டார். தன் அனுபவத்தின் மூலமாகவும் தனது அனுபவத்தின் மூலமாகவும் தனது வாசிப்பின் மூலமாகவும் அவர் கற்றுக்கொண்ட தெரிந்து கொண்ட ஒரு ரகசியம். அவர் கூறுகிறார், இன்று வாழ்க்கையில் உயர் பதவியில் இருப்பவர்கள் அனைவரும், வெற்றி பெற்றவர்கள் அனைவருமே நூறு சதவீதம் பேர் ஆசிரியர்களை மதிப்பவர்கள், மதிக்க தெரிந்தவர்கள். அவர்களின் மூலமாகத்தான் தனக்கு இது கிடைத்ததாக வெளிப்படுத்துகிறார்கள் என்ற ஒரு ரகசியத்தையும் அவர் கூறினார். இது இது இந்த புத்தகத்தில் பல்வேறு விதங்களில் சொல்லப்பட்டிருந்தாலும் நிகழ்ச்சிகளின் வாயிலாக கேட்கும் பொழுது நமக்கு இது நமது அடுத்த தலைமுறைக்கு கட்டாயம் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் இதை கூறுகிறேன். அடுத்ததாக, பெண் பேதை அல்ல மேதை. இந்த புத்தகத்தை பாருங்கள். தலைப்பிற்கு கீழே அவர் ஒரு சொற்றொடரை கூறுகிறார். பெண் இல்லாமல் உலகம் இல்லை, பெண் இல்லாவிட்டால் அது உலகமும் இல்லை என்கிறார். இதை இதை பத்தி ஒரு நாள் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நான் கேட்டேன், இந்த வாசகம் புதுமையாக இருக்கிறது, இது உங்களுக்கு எப்படி தோன்றியது என்று. அதற்கு அவர் கூறினார், இதற்கு ஒரு ஜென் தத்துவம் உள்ளது. அந்த ஜென் தத்துவம் என்னவென்றால், மருத்துவர் இல்லாமல் கூட மக்களால் வாழ முடியும், ஆனால் மக்கள் இல்லாமல் மருத்துவர் இல்லை என்றார். அதேதான், அதற்கு இணையாகத்தான் இந்த வாசகம் எனது மனதில் உதித்தது என்று கூறினார். இது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. இந்த புத்தகத்தில் அவர் பல இடங்களில் ஆணுக்கு துணை பெண் போன்ற கருத்துக்களை முறியடித்து ஆணுக்கு இணை பெண் என்ற உணர்வை உருவாக்க வேண்டும் என்று பல இடங்களில் ஆணித்தரமாக பேசியுள்ளார். இதை படிக்கும் பொழுது எனக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. இவரும் பல ஆண்களைப் போல் கல்யாணத்திற்கு பிறகு பெண்கள் பக்கம் சாய்ந்து விட்டாரோ என்று. அ- அதையும் நான் அவரிடம் கேட்டேன். அவர் ஒரு சம்பவத்தை பகிர்ந்து கொண்டார். அது என்னவென்று நான் கூறுகிறேன், நீங்களும் கேளுங்களேன். நாம் ஒரு நாற்பது வருடங்கள் பின்னோக்கி செல்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூனியர் விகடன் ஆனந்த விகடனில் ஒரு கட்டுரை வெளிவந்தது. அதை டாக்குமெண்ட்ரியாகவும் அவர் எடுத்துள்ளார். அட்டைப்படத்திலேயே அவரது புகைப்படம். அவர் ஒரு பஸ்ஸில், மன்னிக்கவும் பேருந்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய கையில் ஒரு குழந்தை டை கட்டி கொண்டிருக்கிறார். ஒரு ஒரு பால் புட்டியும் வைத்திருக்கிறார். அவருடைய கற்பனை எந்த அளவுக்கு சென்றிருக்கிறது பாருங்களேன். அப்பொழுது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே அவர் அவர் கூறுகிறார், ஆண்கள் வீட்டை பார்த்து கொண்டு பராமரித்துக் கொண்டு குழந்தையை வளர்த்து குழந்தைக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்து சமையல் செய்து அனைத்து வேலைகளையும் இன்றைக்கு பெண்கள் மீது எந்தெந்த வேலைகள் திணிக்கப்பட்டிருக்கிறதோ அதை ஆண்கள் செய்வது போல கற்பனை செய்து பெண்கள் வேலைக்கு செய்து குடும்பத்தை காப்பாற்றுவது என்ற கற்பனையில் ஒரு ஒரு கட்டுரை எழுதி டாக்குமெண்ட்ரி எடுத்து அதற்கு முதற் பரிசும் அவருக்கு கிடைத்துள்ளது நாற்பது ஆண்டுகளுக்கு பின்பே. அதன் எதிரொலியாகத்தான் அவர் பெண்களை பற்றி மிகவும் உயர்வாக இந்த புத்தகத்தில் நிறைய எழுதியிருக்கிறார். எனக்கு அப்பொழுது ஐயம் தீர்ந்தது. சரி, அவர் என்றைக்குமே ஆணாதிக்க சிந்தனை இல்லாதவர், பெண்ணுக்கு சமமான அந்தஸ்தை அளிப்பவர் என்ற கருத்து மேலோங்கியது. அதற்கு ஒரு உதாரணம் கூறுகிறேன். ஆறு மாதத்திற்கு முன்பு இங்கு இன்று மகளிர் தினம் இங்கு கொண்டாடப்பட்டது. பலவிதமான போட்டிகள் வைக்கப்பட்டன. அதில் திரள் திரளாக பெண்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் மகளிர் தினம் கொண்டாடப்படாமல் இருந்தது சென்னை துறைமுகத்தில். அவர் எடுத்துக்கொண்ட முயற்சியினால் நன்றாக கொண்டாடப்பட்டது. ஆனாலும் அவருக்கு ஒரு சிறந்த சிறிய ஆதங்கம் உள்ளது. ஏனென்றால் பரிசு அளிப்பு விழாவில் கலந்து கொண்ட தொண்ணூறு சதவீதம் பேர் ஆண்களே. அதை சீஃப் கெஸ்ட் அவர்களே எடுத்து கூறினார், ஆண்கள் தான் அதிகம் இருக்கிறார், பெண்கள் இல்லையே என்று. அதனால் நீங்கள் பெண்கள் பெருவாரியாக கலந்து கொள்ள வேண்டும் என்ற அவரது ஆதங்கத்தை நான் இப்பொழுது உங்கள் முன் வைக்கிறேன். அடுத்தது மூன்றாவதாக இந்த புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மொழி வெறியல்ல நெறி. நாம் ஒரு இரண்டு வருடம் பின்னோக்கி செல்வோம். ஒரு தமிழ்ச்சங்க நிகழ்ச்சியில் நான்காவது மாடியில் நமது சீஃப் விஜிலன்ஸ் ஆபீசர் தற்போதைய சிவிஓ அவர்கள் இந்த கருத்தை வலியுறுத்தி பேசினார். ஆம், நாம் தமிழ் பற்று கொள்ள வேண்டும், ஆனால் தமிழ் பணி வெறி அல்ல நெறி.
தமிழ் பற்று அவசியம், ஆனால் மொழியே வெறியாகிவிடக் கூடாது, அது நெறியே என்று வலியுறுத்தி அறம் போற்றும் தமிழ் மற்றும் அறத்துடன் வாழ வேண்டிய அவசியம் பற்றி விளக்கி பேசினார். அதன் தாக்கம் தான் இந்த புத்தகத்தின் தலைப்பு என்று நமக்கு தோன்றுகிறது. இதன் முதல் பக்கத்தில் அவர் கூறியுள்ள ஒரு கருத்தை மட்டும் சொல்வதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள். இவர் கூறுகிறார், என் தாய் தன் ரத்தத்தை பாலாக்கி என் உடலை வளர்த்தார், தன் உயிர் காற்றை மொழியாக்கி என் செவிக்கு உணவாக்கி அறிவு தந்தார் என்று கூறுகிறார். நம்ம புத்தக பித்தர் இது தொடர்பாக தனது பேசும் விரல்கள் என்ற வலைத்தளத்தில் இன்னொரு பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் ஒரு ரகசியத்தை பட்டவர்த்தனமாக கூறியுள்ளார். அது இதுதான்: உயிர் கொடுப்பது தந்தை, உடல் கொடுப்பது தாய். அதன் எதிரொலியாக இவர் ஒருபடி மேலே சென்று தாயானவள் தன் ரத்தத்தை பாலாக்கி குழந்தைக்கு அளித்தவர், தன் மூச்சு காற்றையும் தன் உயிர்காற்றை மொழியாக்கி செவிக்கு உணவாக்கி அறிவு தந்தார் என்று உடலையும் அறிவையும் தந்தவள் தாய் என்று உயர்த்தியுள்ளார். ஒரு தாயின் பெருமையை நான் இவ்வளவு சிறப்பாக வேற எங்கும் படிக்கவில்லை. மொழிக்கும் நாட்டிற்கும் உள்ள தொடர்பினை தெளிவாக்கியுள்ளார் இப்புத்தகத்தில். இவர் தமிழ், தமிழ்நாடு, தமிழன் இவர்கள் நிலை பற்றி தனது ஆதங்கத்தை பல இடங்களில் வெளிப்படுத்தியுள்ளார். ஆனாலும் ஓரிடத்தில் இவர் கூறியதை என்னால் ஏற்க இயலவில்லை. இவர் கூறுகிறார், பக்கம் பதினைந்தில் இந்த புத்தகத்தில், வள்ளுவன் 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 தன் திருக்குறளால் இந்த சமூகத்தை தட்டி எழுப்ப முடிந்ததா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை என்கிறார். ஐயா, இதை என்னால் ஏற்க முடியவில்லை. நீங்கள் உங்களுடைய ஒரு பஞ்ச் டயலாக் ஒன்று இருக்கு, அதை நான் இப்ப சொல்றேன். குத்தி காட்டுவதில் என் நோக்கம், சுட்டி காட்டுவதே என் நோக்கம் என்று நீங்கள் பலமுறை கூறியிருக்கிறீர்கள். நீங்கள் வள்ளுவன் பற்றி கூறியுள்ள கருத்தை என்னால் ஏற்க இயலவில்லை. திருவிளையாடல் புராணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் தமிழ்ச்சங்க தலைவர் நக்கீரன் வந்திருப்பது ஈசன் என்று அறிந்தும் கூட நெற்றிக்கண்ணை திருப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதாடினார். அதுபோல நீங்கள் நெற்றிக்கண்ணை திறந்தாலும் பரவாயில்லை, என்னை தமிழ்ச்சங்கத்திலிருந்து விலக்கினாலும் பரவாயில்லை, ஆனாலும் கூறுகிறேன், குற்றம் காண்பது எனது நோக்கம் இல்லை, விளக்கம் பெறுவதே எனது பாங்கு என்று தங்கள் விளக்கத்தை கேட்க தயாராக இருக்கிறேன். மூன்று புத்தகங்களும் அனைவரும் படிக்க வேண்டியது, மாணவர்கள் முதல் பெண்கள் முதல் தமிழன் வரை, கடைசி தமிழன் வரை என்று கூறி வாய்ப்பளித்த தமிழ்ச்சங்கத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஆனந்த் அவர்களே. தமிழ்ச்சங்கத்திற்கு தொடர்ந்து போக்குவரத்து மேலாளர் அவர்கள் செய்து வரும் உதவிகளை எடுத்து கூறி சிறப்பான வாழ்த்துரை வழங்கிய திரு ஆனந்த் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.